உண்மையிலே சொல்றேன், தமிழ்ல ஒண்ணுமே இல்ல. அப்படி சொல்றவங்க இந்த தமிழ் கணக்கை முழுசா பாருங்க. 1, 10, 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி, அற்புதம், நிகர்ப்புதம், கும்பம், கணம், கற்பம், நிகர்ப்பம், பதுமம், சங்கம், வெள்ளம், அந்நியம். இதுக்கு அப்புறமும் தமிழ்ல கணக்கு இருக்கு பாருங்க. இது அர்த்தம், இது பரார்த்தம், இது பூரியம், இது முக்கோடி, இது மகாயுகம். ஏறுமுக கணக்கு பார்த்த நீங்க இப்ப இறங்குமுக கணக்கையும் கேளுங்க. 1, முக்கால், அரைக்கால், கால், நாலுமா, மூன்று வீசம், மூன்றுமா, அரைக்கால், இருமா, மாகாணி, ஒருமா, முக்கால் வீசம், முக்காணி, அரை வீசம், அரைமா, கால் வீசம், காணி, அரைக்காணி முந்திரி, அரைக்காணி முந்திரி, கீழ் முந்திரி, இம்மி, மும்மி, அணு, குணம், பாந்தம், பாகம், விந்தம், நாகவிந்தம், சிந்தை, கதிர் முனை, குரல் வளைப்படி, வெள்ளம், நுண்மணல், தேர்த்துகள். சங்கம் வைத்து தமிழையே வளர்த்த தமிழனுக்கு ஒரு கணக்கு வளர்க்கவா தெரியாது? தமிழ் என்ன இருக்குன்னு கேட்கக்கூடிய உங்க நண்பர்களை கண்டிப்பாக அந்த காணொலியை பகிருங்க. நம்ம தமிழை சொல்லிக் கொடுங்க.